மூணு ஆடைகள் தொண்ணூத்தொம்போதுலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரைக்குங்க. மூணு ஆடைகள் விற்பனை செய்கிற மாதிரி இந்தியா முழுவதும் நம்ம வந்து கடைகள் அமைச்சு கொடுத்துட்ருக்கோங்க. உங்களுக்கு வந்து வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. அது எப்படிங்கிற டீட்டெயில் நம்ம எல்லாமே சொல்லுவோம். உங்களுக்கு வந்து அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிங்கன்னா ஆயிரம் ரூபா லாபம் கிடைக்குங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணிங்கன்னா ஐயாயிரம் ரூபா லாபம் கிடைக்குங்க. மாதம் வந்து நீங்கள் வந்து குறைந்தபட்சம் வந்து அதில் முப்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஈஸியாக சம்பாதிக்கலாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து ஊர்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்குறோங்க. நீங்கள் சின்ன பட்ஜெட்லேருந்து பெரிய பட்ஜெட் வரைக்கும் எந்த மாதிரி கேட்டிங்கனாலும் அந்த மாதிரி அமைச்சு கொடுப்போம். வியாபார ஆலோசனைகள், இலவச யூடியூப் வீடியோ அனைத்து சப்போர்ட்டும் நம்ம பண்ணி கொடுப்போம். எல்லா ஊர்லேயும் நம்ம கடை அமைச்சு கொடுப்போம். தீபாவளி டைமாக இருக்கனால உடனடியாக வந்து புக்கிங் பண்ணிக்கோங்க, முந்திக்கிங்க. சீக்கிரமாக இப்போ தீபாவளிலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்து கிறிஸ்துமஸ், பொங்கல், நியூ இயரு, அப்புறம் கிராம திருவிழா பண்டிகை, வரிசையாக பண்டிகை காலங்களாக இருக்குதுங்க. இதை பயன்படுத்திக்கிங்க. மூணு ஆடைகள் தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது வரை இந்தியா முழுவதும்.
வல்ல இறைவன் நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக.
நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா தீபாவளி ஆஃபர் போட்டிருக்கோம். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டு.
அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா இந்த கூடுதல் ஆஃபருங்க.
இப்போ வந்து நம்ம கடையில் ஆடி ஆஃபர் போட்டிருக்கோங்க. அதை வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன் பாருங்கள். இப்போ வந்து நம்மள்ட்ட வந்து நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கும் போது உங்களுக்கு ஐநூறுரூவா தள்ளுபடிங்க. ஐயாயிரத்தி ஐநூறுக்கு நீங்கள் சரக்கு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது ஆயிரத்தி இரநூறுவா தள்ளுபடிங்க. பதினோராயிரத்தி இரநூறுவாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி நீங்கள் இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கும் போது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா நீங்கள் சரக்கு சேர்த்து ரெண்டு இருபத்தி ரெண்டு நானூறுக்கு சரக்கு எடுத்துக்கலாங்க. நீங்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது மூவாயிரத்தி அறநூறுரூவாய்க்கு சரக்கு நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாங்க. அதாவது முப்பத்தி மூணு அறநூறுக்கு எடுத்துக்கலாங்க. நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது நீங்கள் நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு சரக்கு சேர்த்து நாற்பத்தி நாலாயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கும் போது ஆறாயிரம் ரூபாய்க்கு சரக்கு சேர்த்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க. நீங்கள் ஒரு லட்சம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கும் போது உங்களுக்கு பதினையாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் சரக்கு சேர்த்து ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கலாங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் வாங்கினா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க. நீங்கள் இருபதாயிரரூவா கொண்டு பத்தாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் சரக்கு வாங்கிக்கலாங்க. இந்த ஆடைகள் பார்த்தீங்கன்னா இது இருபத்தஞ்சி ரூபாங்க. அதாவது ஐம்பது ரூபா டிஸ்கவுண்ட் போக இருபத்தஞ்சி ரூபாங்க. சரிங்களா? இந்த மாதிரி வெஸ்டர்ன் ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து ஃபுல்லாக கலெக்ஷன் ஃபுல்லாக இருக்குதுங்க. எல்லா கலெக்ஷனும் நீங்கள் ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. சரிங்களா? பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஆடைகள் வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைகள் ஃப்ரீங்க. வெஸ்டர்ன் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் இருபதாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்தாயிரரூவா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கிக்கலாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் ஒரு ரூபாய்க்கு ஆஃபரில் தர்றாங்க. வெஸ்டர்ன் நீங்கள் ஆறு பீஸ் ஒரு ரூபாய்க்கு ஆஃபரில் எடுத்துக்கலாம். அது எப்படின்னு வீடியோ முடிவில் சொல்லியிருப்பேங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க.
ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஈரோடு பிரான்ச்சஸில் போடுறோம் வீடியோ. உங்களுக்கு வீடியோ முடிவில் வந்து நம்ம கடைக்கு எப்படி வரணும் என்னங்கிற அட்ரஸ் வந்து உங்களுக்கு விலாவரியாக சொல்லுவோம். சரிங்களா? இப்போ கலெக்ஷன் பார்த்துடலாம். இப்போ சம்மர் ஸ்பெஷலுங்க. அதாவது சம்மர் சீசன்னால சம்மர் ஸ்பெஷல் காட்டன் இருக்குது, வெஸ்டர்ன் காட்டனும் இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காட்டனில் எடுக்கிற கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் போயிடும். அது வந்து உங்களுக்கு கிளாத் வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துலேயே பார்த்தீங்கன்னா நஞ்சு போயிடும். இது வந்து நம்ம இம்போர்ட்டட் கிளாத்தில் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து கஸ்டமர் வேண்டுகோளுக்கு என்னங்க, சம்மருக்கு இருபத்தையாயிரம் பீஸ் இம்போர்ட்டட் கிளாத்தில் கொண்டு வந்திருக்கோம். டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னாலும் வெவ்வேறு டிசைன்ஸுங்க. இந்த இருபத்தையாயிரம் பீஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் டிசைன் எடுக்கலாங்க. அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துருவாங்க ஐம்பது ரூபாயில இருந்து கொடுக்குறோங்க. ஐம்பது ரூபாய்ங்க, வெறும் ஐம்பது ரூபா தாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடைக்கு வாங்கினா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆடை ஃப்ரீங்க. வீடியோ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐம்பது ரூபா தாங்க. பாருங்க, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா. அம்பர்லா கட்டிங் பாருங்க, வெஸ்டர்ன் மாடலு, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது கிளாத்து, பிராண்டட் பூராமே. இதில் பெரிய பெரிய கடை வச்சிருக்கவங்களுக்கு இந்த மெட்டீரியலை பற்றி தெரியும், இதெல்லாம் என்ன காஸ்ட் வரும்னு. வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க, சூப்பராக இருக்கும். வெறும் நூறுரூவாங்க, ஹை ஃபேன்சியாக இருக்கும். இந்த கிளாத்லாம் நீங்கள் வெயிலில் போட்டீங்கன்னா ஒரு துளியும் கூட இதாகாது, உங்களுக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும். பெரிய சைஸ் பாருங்க, முந்நூறுரூவா, நம்ம நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம் ஆஃப் ரேட்டில். நல்லா ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க டாப்பு, இம்போர்ட்டன்ட் டாப் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். சம்சூட் பாருங்க, தொண்ணூறுரூவாங்க, வெறும் தொண்ணூறுரூவா சம்சூட். எவ்வளோ எம் எம்ப்ராய்டிங் போட்டு பூ வச்சு எப்படி பண்ணியிருக்கு பாருங்க, டிசைன்ஸ் பக்காவாக இருக்கும். சேர்வாணி பாருங்க, இதெல்லாம் வந்து வெயிலுக்கு போட்டுக்கலாம், நீங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கலாம். ரெண்டாவது காட்டனில் கொண்டு வந்திருக்கிறோம். சரிங்களா? ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கலாம், வெயிலுக்கும் போட்டுக்கலாம். வெறும் நூறுரூவாங்க. வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க. மேலே இம்போர்ட்டடு, கீழே காட்டன் இம்போர்ட்டட் கிளாத் தான். எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. வெறும் எழுபத்தஞ்சு, வெறும் தொண்ணூறுங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் துணி அருமையாக இருக்கும். கிளாத் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிராண்டடு தான். டிச்சிங் ஸ்டிச்சிங்ஸ் எல்லாமே துணி ஒன்றுமே ஆகாதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த என்ன ரேட்டில் விற்கிறதுன்னு நம்ம சொல்கிறதுக்கும் இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸுமே ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு விற்கிற பீஸ். பெரிய கடைக்காரங்க அந்த மாதிரி ரேட்டில் விற்பாங்க. நமக்கு கம்மியாக கிடச்சது ஒரு இருபத்தாயிரம் பீஸ். அதனால சம்மருக்கு கஸ்டமருக்கு நம்ம பண்ணி கொடுக்குறோம். வெறும் நூற்றி இருபது ரூபா டிஸ்கவுண்ட் போக வெறும் அறுபது ரூபாய் தாங்க. நூறுரூவா பாருங்க, வெறும் நூறுரூவா.
ஏசி கிளாத் வெறும் அறுபது ரூபா நெட்டு. வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு பாருங்க பீஸ் எவ்வளோ அழகா எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குன்னு பாருங்க. வெறும் தொண்ணூறே ரூபா பிராண்டட். எல்லாமே காட்டுறது பூரா பிராண்டட். மறுபடியும் வெறும் தொண்ணூறுரூவா பூரா பிராண்டட் கலெக்ஷன். சீக்கிரம் வாங்க. இருபத்தையாயிரம் பீஸ் வந்திருக்குங்க. தொண்ணூறுரூவா. எல்லாம் பிராண்டட் டேக்கோடு இருக்கும். என்ன கம்பெனிங்கிற டேக்கோடு இருக்கும். துணி பார்த்தாவே தெரியும். நூறுரூவாங்க, நூறுரூவா. பாடிகான் நூறுரூவா, வெறும் நூறுரூவாய்க்கு பாடிகானுங்க. ஐ ஃபேன்சி இதெல்லாம் பெரிய பெரிய சிட்டிகளில் விற்கிற சரக்கு. சரிங்களா? பெங்களூர், மெட்ராஸ் அந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நூறுரூவா. பெடல் சூட் பெரிய பொண்ணுக்கு போடுறது ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். உடம்புல துணி இருக்கே தெரியாது. நூற்றி பத்து ரூபா வெஸ்டர்னு, வெஸ்டர்ன் ஃப்ராக்கு சூப்பராக இருக்கும். வெறும் நூற்றி பத்து. இது வெறும் நூற்றி பத்து. செயின் எழுபது பாருங்க, எவ்வளோ ஃபேன்சியான மாடல். சம்மருக்கு போட்டால் ஐ லுக்காகவும் இருக்கும். ரெண்டாவது வெயிலே நமக்கு உடம்புல தெரியாது, அந்த மாதிரி cloth. Branded finishing, stitching, label எல்லாமே பாருங்க. இது கொஞ்சம் ஃபேன்சி ஃபங்க்ஷன் போடுற மாதிரி இந்த ஐட்டம் நூற்றி பத்து ரூபா. ஹை ஃபேன்சி நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு பாருங்க. எப்பேற்பட்ட ஃப்ராகுன்னு பாருங்க. ஹோல்சேல்ல ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு விற்பாங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அம்பர்லா. எவ்வளோ ஃபேன்சின்னு பாருங்க. கிளாத் கெட்டி பாருங்க. நூற்றி பத்து அம்பர்லா பின்னாடி கட்டியிருக்கு நல்லா லூஸு. நூற்றி பத்து ரூபா. துணி பாருங்க. ஹை ஃபேன்சி டாப்பு நூற்றி பத்து ரூபா. நூறுரூவா. வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கூலிங் நூறுரூவா. நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஹை ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிறது. பேண்ட்டு பாருங்க, பேண்ட்டு ஸ்டைல்லாம் பாருங்க. இதெல்லாம் பூரா சிட்டி தான். ஆனால் இப்போ நம்ம கிராமங்களில் வில்லேஜ்லேயும் போடுறாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எந்த ஊராக இருந்தாலும் வாங்கி கொண்டு வைங்க, சீக்கிரம் விற்று போயிடும். நூறுரூவா. ஃப்ராக் மாதிரியே போட்டுக்கலாம். ஃப்ராகே தான், வெஸ்டர்ன் ஃப்ராக். ஆனால் எல்லாமே வெஸ்டர்ன் கலெக்ஷன், காட்டன் கலெக்ஷன். நூறுரூவா. Three D print, three D embroidery நூறுரூவா.
அருமையான காட்டனில் அருமையான பீஸ் நூறுரூவாங்க. இம்போர்ட்டட் பூராமே. மற்ற கடைகளெல்லாம் இந்த மாடல் பார்க்க முடியாது நீங்கள். நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஃப்ரீ சைஸுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சம்மருக்கும் போட்டுக்கலாம், ஃபங்க்ஷனுக்கும் போட்டுக்கலாம். தொண்ணூறுரூவாங்க. தொண்ணூறுரூவா ஃபேன்சி. தொண்ணூறுரூவா சூப்பராக இருக்கும், அழகாக போட்டுக்கலாம். நூறுரூவா பாருங்க. எல்லாம் நானூறு ஐநூறு முந்நூறுரூவா நம்மளே போட்டு இரநூறு போட்டுருக்கோம். டிஸ்கவுண்ட் போக நூறுரூவா. அதெல்லாம் நானூறு ஐநூறு ஹோல்சேல்லே விற்பாங்க. அவ்வளோ பெரிய கட்டிங் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் எழுபத்தஞ்சு. இருபதாயிரம் பீஸ் வந்திருக்குங்க. இருபத்தையாயிரம் பீஸ் வந்திருக்கு. தொண்ணூறுரூவா, வெறும் தொண்ணூறுரூவா. நான் கிளாத்தை கையில் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் அஸ்திருவீங்க. அந்த ஜிப்புனுடைய குவாலிட்டிகளை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். பிராண்டட்னா இதுதான் பிராண்டடுங்கிறது. குவாலிட்டி, அந்த மெட்டீரியலோட ஃபினிஷிங்கு இதுக்குள்ள பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் தையல்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு. வெறும் தொண்ணூறுரூவா. அதே ஸ்டைலில் வேறு மாடல். வெறும் தொண்ணூறுரூவா தாங்க. சாலோட வந்துடுது. வெஸ்டர்ன் சால் எழுபத்தஞ்சு ரூபா பாருங்க. வெறும் எழுபத்தஞ்சே ரூபா. தொண்ணூறுரூவா ஜம்ப்சூட்டு அருமையாக இருக்கும். நூறுரூவா பாருங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் கிளாத் பெடல் சூட்லேயே ஃபேன்சி அருமையாக இருக்கும். நூற்றி இருபத்தஞ்சு அம்பர்லா சூப்பராக இருக்கும். நூற்றம்பது டூ பீஸ் கோட் மாடல். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ. ரெண்டாவது வந்து இப்போ நம்ம சம்மர் ஆஃபருக்காக சின்ன சின்ன வியாபாரிகளும் வியாபாரம் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட கொடுக்குறோங்க. சரிங்களா? நூற்றி இருபத்தஞ்சு ரூபா ஜம்ப்சூட்டு ஃபேன்சி கிளாத்து. அதனால் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் வாங்கிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு கேட்லாக் நம்ம போட மாட்டோம், ஏன்னா மாடல் மாறிக்கிட்டே இருக்கும். எது எது வேணுமோ உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஐயாயிரம் ரூபாய் கேட்டிங்கனாலும் போட்டு விட்ருவோம் சார். தொண்ணூறுரூவா. ஏன்னா இதில் எனக்கு வந்த இருபத்தையாயிரம் பீஸில் கிட்டத்தட்ட டிசைன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரம் டிசைன் வருங்க.
நூற்றி ஐம்பது ரூபா ஐ ஃபேன்சி. அதனால் வீடியோ பார்க்குற அன்பர்கள் நண்பர்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஸ்க்ரீன்ஷாட் பேஸில் தான் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு பத்தாயிரரூபா போட்டிருந்து இப்போ ஐயாயிரரூவா, ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ. ஒரே நாள் கொரியர். நைட் போட்டிங்கன்னா காசு காலையில் சரக்கு வந்துடும். நூற்றம்பது ரூபா. நூறுரூவா காட்டன், பியூர் காட்டனுங்க. ஃபேன்சிங்க, டிசைன்ஸ் பாருங்க. அதெல்லாம் பெரிய பெரிய ஷோரூமில் ஏழ்நூறு எட்நூறுக்கு விற்கிறது. வெறும் எண்பது ரூபாங்க. வெறும் தொண்ணூறுரூவா. இதில் பெரிய சைஸ் இருக்குது நூறுரூவாங்க. அதாவது வந்து இந்த சைஸில் இருந்து ஒரு ஏழு எட்டு வயசு பிள்ளைக்கு போடுற மாதிரி வரும். ஜீன்ஸ் பாருங்க, ஃபஸ்ட் கிளாஸ் ஜீன்ஸு, நல்லா ஹெவி மோட்டா கப்படம். அதாவது மோட்டானா குண்டு. அப்படி வரும்போது ஸ்ட்ரெச்சபிள் வராது. ஆனால் இந்த கிளாஸில் பாருங்கள் ஸ்ட்ரெச்சபிள். நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தாங்க. பாருங்க, அருமையாக சம்மருக்கும் போட்டுக்கலாம், வெளியிலையும் போட்டுட்டு போகலாம். சூப்பராக இருக்கும். வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. பெல்ட்டோட வருது. துணி ரொம்ப கூலிங்காக இருக்கும். ஸ்கின்ல பட்டாவே அந்த துணியினுடைய ஃபீலிங் இருக்காது. காட்டன் கூட கொஞ்சம் மடமடப்பாக இருக்கும். கஞ்சி போட்டால் தான் டெம்பராக இருக்குது. இது அப்படி இல்லை, உடம்போட ஒட்டின மாதிரி அப்படி ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருக்கும். நூற்றி பத்து ரூபா பாருங்க. வெஸ்டர்ன் ஃப்ராக் எவ்வளோ பெரிய ஃப்ராக், நூற்றி பத்து ரூபா. இம்போர்ட்டர் கிளாத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தயங்காமல் எடுக்கலாம், கஸ்டமர்கிட்ட தயங்காமல் விற்கலாம். இந்த சரக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இதே நீங்கள் திருப்பூர் பனியன் கிளாத்தில் இதில் எடுத்தீங்கன்னா நூற்றி எழுபது நூற்றி எண்பது வந்துடும். பனியன் துணி தண்ணியில் போட்டோம்னா மூணே வாசல் நஞ்சு போயிடும். இது அப்படி இல்லை, லைஃப் டைம். நூற்றி பத்து ஃபேன்சி மாடல், எல்லாமே ஃபேன்சி தான். நூறுரூவா. அருமையாக இருக்கும் கிளாத்து. கிளாத்தை பற்றி யோசிக்க வேண்டியதே இல்லை, இம்போர்ட்டட் கிளாத்துங்க. நூறுரூவா. ஃபேன்சி, ஐ ஃபேன்சி. வெறும் எண்பது. நூறுரூவா. பாருங்க எவ்வளோ ஃபேன்சியாக இருக்குது. துணி வந்து மெயினாக வந்து நான் பல தடவை சொல்கிறது தான், இது இம்போர்ட்டட் கிளாத்துங்க. இது வந்து உங்கள் பாடியில் வச்சிங்கனாவே தெரியும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். காட்டன் கூட மடமடன்னு இருக்கும். இது ஒன்றுமே ஆகாது, பஞ்சு மாதிரி இருக்கும் துணி. இது காட்டன் நூறுரூவாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து ஃபோட்டோ அனுப்ப முடியாது. ஏன்னா எனக்கு வந்து இந்த இருபத்தையாயிரம் பீஸில் பதினையாயிரம் டிசைன் வந்திருக்கு. அதாவது ஒரு மாடலுக்கு ரெண்டு கட்டு மூணு கட்டு அப்படி தான் எனக்கு வந்திருக்குது. அதனால நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைங்க. நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் கேட்டாலும் நான் போட்டு விட்றேன். இன்றைக்கி நைட் புக் பண்ணால் நாளை காலையில் உங்களுக்கு எஸ்டி கொரியரில் சரக்கு வந்துடும். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிங்க. இது அருமையான ஒரு ஆஃபரு, சரிங்களா? ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ வேறு இருக்குது. இது நல்ல சந்தர்ப்பம், இதை பயன்படுத்திக்கிங்க. நன்றிங்க.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. யூடியூப் சேனல் நேமும் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட். யூடியூப் சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சம்மருக்கு வந்து நம்மள்ட்ட வந்து இருபத்தையாயிரம் பீஸ் சம்மர் கலெக்ஷன் வந்திருக்குங்க. ரொம்ப ரேட் ரொம்ப சீப்புன்னு நீங்கள் எதிர்பார்க்காத ரேட்டில் ரொம்ப சீப்பாக கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே கிளாத் பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் கிளாத்துங்க. சரிங்களா? இப்போ ரேட் பார்த்துடலாம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறுரூவா டிஸ்கவுண்ட் போக இரநூறுவா போட்டு வச்சிருக்கு. இதில் ஒரு பாதி ரேட் வெறும் நூறுரூவா தாங்க என்னுடைய ரேட். நல்லா அருமையான கிளாத்துங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீங்க. இப்போ வந்து நம்ம ஐயாயிரம் ரூபாய்க்கே போட்டிருக்கிறோம். சின்ன சின்ன வியாபாரிகள் ஐயாயிரம் ரூபாய்க்கு கேட்கறதுனால ஐயாயிரம் ரூபாய்க்கே போட்டிருக்கிறோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். இதனோட ரேட் பார்த்தீங்கன்னா நூறுரூவா தாங்க. ஆன்லைன் ஆர்டர் இருக்குங்க. நீங்கள் இன்றைக்கி நைட்டு பணம் போட்டிங்கன்னா காலையில் சரக்கு வந்துருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாளில் டெலிவரிங்க. இது பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது ரூபா தாங்க. எல்லாமே வெயிலுக்கு அருமையான கிளாத்துங்க, இம்பார்ட்டன்ட் கிளாத்துங்க. இது பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாங்க. இது பார்த்தீங்கன்னா ஜம்ப் சூட்டுங்க, நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. இது பாருங்க, இந்த ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. எல்லாமே ஹை ஃபேன்சிங்க. அதாவது வந்து வெஸ்டர்ன் மாடலுங்க, இம்பார்ட்டன்ட் கிளாத்து. வெயிலுக்கும் போட்டுக்கலாம், அதாவது மாடர்னாகவும் போட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே இதாகும். இது பாருங்க, வெறும் நூற்றி அறுபது ரூபா தாங்க ஜீன்ஸோட. இது பாருங்க, வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க, இவ்வளோ பெரிய பீஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. துணி பார்த்தீங்கன்னா அருமையான கிளாத்துங்க, இம்போர்ட்டன்ட் கிளாத்துங்க. போகிறாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உடம்புல போடுறதுக்கு. இது பாருங்க நூறுரூவாங்க, வெறும் நூறுரூவாங்க. இதுவும் பாருங்க வெறும் நூறுரூவா தாங்க. இருபத்தி ஐயாயிரம் பீஸ் வந்திருக்குங்க. ஒரு மாடலில் ரெண்டு கட்டு மூணு கட்டு தான் வருங்க. டிசைன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் டிசைன்ஸ் இருக்குங்க. சாம்பிளுக்கு கொஞ்சம் தான் காட்ட முடியும், கொஞ்சம் தான் காட்டுறோம். கம்பெனி டேக்கோடயே வந்துடும். வெறும் நூறுரூவாங்க. இதுவும் பாருங்க வெறும் நூறுரூவாங்க. இது வெறும் நூறுரூவாங்க. வெறும் எழுபத்தஞ்சு ரூபாங்க. வெறும் அறுபது ரூபாங்க. டிஷர்ட்டுங்க வெறும் அறுபது ரூபா. பெரிய பொண்ணுக்கு போகிற T shirt, ladies T shirt. Cotton frock பாருங்க வெறும் அறுபது ரூபா. இம்பார்ட்டன்ட் கிளாத்து வெறும் அறுபது ரூபாங்க. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். இது பாருங்க ஃபேன்சி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. க்ரஷ் டைப், காட்டன்லேயே க்ரஷ் நூறுரூவா, வெறும் நூறுரூவாங்க. இது வெறும் நூறுரூவா தாங்க.
இது பாருங்க, ஃபேன்சி ஃப்ராக்கு வெறும் நூறுரூவாங்க. இது பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுங்க. அருமையாக இருக்கும். டூ பீஸு நூற்றி ஐம்பது ரூபா. நூற்றி இருபத்தஞ்சுங்க. நூற்றி இருபத்தஞ்சுங்க. பியூர் காட்டன் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. இம்போர்டன் நூறுரூவாங்க. பியூர் காட்டன் வெறும் நூறுரூவா. இது நூறுரூவாங்க. அறுபது ரூபாங்க. நூறுரூவாங்க. பியூர் காட்டன் நூறுரூவா. வெஸ்டர்ன் எண்பது ரூபாங்க. நூறுரூவாங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. எல்லாமே வெஸ்டர்ன் ஃபேன்சி ட்ரெஸ் தாங்க. அறுபது ரூபா டூ பீஸ். நூற்றி ஐம்பது ரூபாங்க த்ரீ பீஸ் கோட் மாடல். நூறுரூவாங்க. நூற்றி இருபத்தஞ்சு ரூபாங்க. நல்லா அம்பர்லா கட்டிங்க, நல்லா ஃப்ரீ கட்டிங். நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இது நூறுரூவாங்க. நூற்றி பத்து ரூபாங்க. நூறுரூவாங்க. நூறுரூவா வெஸ்டர்னுங்க. தொண்ணூறுரூவாங்க.
நூறுரூவாங்க இது டூ பீஸுங்க. எல்லாமே வெஸ்டர்னில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் காட்டன் இம்போர்ட்டடு கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தையாயிரம் பீஸ் வந்திருக்குங்க. டிசைன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் டிசைன்ஸ் வருங்க. இது வந்து ஒரு கட்டுக்கு ரெண்டு மூணு கட்டு தான், ஒரு மாடலுக்கு ரெண்டு மூணு கட்டு தான் வரும். சீக்கிரம் வாங்க, முந்திக்கிங்க. ரொம்ப சீப்பான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பாதி ரேட்டு தான். பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீ. மினிமம் பர்ச்சேஸ் இப்போ ஐயாயிரம் ரூபாய் ஆக்கியிருக்கோம். ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஃப்ரீயாகவே உங்களுக்கு எடுத்துக்கலாங்க. இதுக்கே உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஆர்டர் இருக்குது. நீங்கள் ஃபோன்பேவோ ஃபோன்பேலேயோ அந்த மாதிரி பணம் போட்டு விட்டீங்கன்னா உங்களுக்கு நாளைக்கு சரக்கு வந்துடும். இன்றைக்கி நைட் பணம் போட்டீங்கன்னா நாளைக்கு சரக்கு வந்துடுங்க. நன்றிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் ஒரு ரூபாய்ன்னு சொல்லியிருந்தோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது ஆறு பீஸ் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க, ஃப்ரீயாக எடுத்துக்கலாங்க. அதாவது வந்து ஒரு ரூபா நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆறு பீஸ் எடுத்துக்கலாம். பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபா, அதாவது இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம். பத்தாயிரம் ரூபா கொண்டு வந்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு சரக்கு எடுத்துக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் ஆறு பீஸு வெறும் ஒரு ரூபாய்க்கு எடுத்துக்கலாங்க.
எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரும் மீதும் சாந்தியும் சமாதானமும் செய்வானாக. நம்ம கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட்டுங்க. கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. இங்கிலீஷ்லேயே இருக்கு, அதே மாதிரி தமிழ்லேயே அட்ரஸ் இருக்கு. கடை பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் இருக்குங்க. காளமாடு ஸ்டாப் வந்து கட் ரோடு வருங்க, அதில் உள்ள வரணும். இப்போ வந்து நம்ம யூடியூப்லேயே அட்ரஸ் வந்து விழாவறியா நம்ம காளமாடு ஸ்டாப் வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். அதாவது வந்து உங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்தீங்கன்னாலும் வயசு காளமாடு ஸ்டாப்னு இறங்கிங்க. ரயில்வே ஸ்டேஷன் தாண்டின ஸ்டாப்பு, ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தாங்க. சரிங்களா? இப்போ நம்ம கடையினுடைய பில் புக்குங்க, ரெண்டு ஃபோன் நம்பரு, ஜிஎஸ்டி நம்பரு எல்லாமே இருக்குங்க. நம்ம பக்காவாக பண்ணுறோங்க. இப்போ நம்ம வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெளியூரில் தான் இருப்பேனுங்க. இவங்க தான் இருப்பாங்க, இவங்க கடையினுடைய பார்ட்னருங்க. உங்களுக்கு எது வந்தாலும் இவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா இவங்க தான் கடையில் இருப்பாங்க. உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக செஞ்சு கொடுத்துருவாங்க. கடை பார்த்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. கடை எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காளமாடு ஸ்டாப் வருங்க. காளமாடு ஸ்டாப்புங்க. அதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஏஎம் பிரியாணி ஒரு கடை வரும். அதுலேயே பார்த்தீங்கன்னா கிராஸாக வருங்க. கிராஸாக கட் ரோடு வருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுங்க. ரயில்வே ஸ்டேஷன் வந்து நடந்து வர தூரம் தான். நீங்க யார்ட்டையும் வழியில கேட்க வேண்டியதில்லை. ட்ரெயின்ல வந்தாலும் சரி, பஸ்ல வந்தாலும் சரிங்க, ரயில்வே ஸ்டேஷன் இங்க பக்கத்துல இருக்குங்க. அதுல வந்து நடந்து வர தூரம் தாங்க. பஸ் ஸ்டாண்ட் பஸ்ல இருந்து வந்தாலும் நீங்க ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல காளமாடு ஸ்டாப்னு சொல்லி இறங்கிங்க. காளமாடு ஸ்டாப்ல கரெக்டா இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்ல இங்க கட் ரோடு வருங்க. பஸ் ஸ்டாப்பும் இதே தான். பஸ் ஸ்டாண்ட் வந்து வர பஸ் வந்து இங்கே தான் நிற்கும். பஸ் ஸ்டாப்பும் இதுதான். வாங்க இப்ப கடையை பார்த்துருவோம். அப்படியே இந்த ரோட்ல நீங்க வந்து கட் பண்ணி வந்தீங்கன்னா இங்க ஒரு கோவில் இருக்கும். ரோடு இப்போதைக்கு வெட்டி போட்டுருப்பாங்க. டிரான்ஸ்ஃபார்ம் பாருங்க, முன்னாடி டிரான்ஸ்ஃபார்ம் பெருசா இருக்கும். நீங்க யார்ட்டையும் வழி கேட்க வேண்டியது டைரக்டா வந்துடலாங்க. அப்படியே இந்த லைன்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போட்டு கடையினுடைய போட்டு தெரியும் பாருங்க. நம்ம போட்டு பாத்தீங்கன்னா கல்கத்தா மார்க்கெட் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கிற கடையினுடைய போட்டு தெரியுங்க. இந்த ரோட்ல அப்படியே வந்தீங்கன்னா இதுதாங்க நம்ம கடையினுடைய விலாசம் பாருங்க. முன்னாடி ஒரு பில்டிங் இருக்கும், கத்தாழை செடி ரெண்டு டிஸ்பிளேக்கு வச்சிருப்பாங்க. இதுல அப்படியே வந்தீங்கன்னா மேல ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க, இங்கேயும் ஒரு போர்டு வச்சிருப்போம். அப்படியே இதுல வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருங்க. ஆஹ் இதாங்க நம்ம கடையினுடைய நுழைவாயில. உன்னை ஃபுல்லாவே வீடியோ நம்ம பாத்துடலாங்க.